ஒரு நிமிஷம் அவர் ஹிஸ்புல்லா அவர்கள் வந்து அவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணுறது, தண்ணி 2 வருஷமாக தண்ணி கொடுத்தவர் மக்கள் குடிக்க குடிநீர். இவர் என்ன செஞ்சான்? புதுமலையில் வந்து ஒரு மீட்டிங் முடிஞ்சு ஒரு நிமிஷத்துக்குள்ள வந்து டப்பு உடைச்சவன் அவன் தமிழனா?
கச்சான் பிரச்சனைக்கு போகக்குள்ள அங்கே ரெண்டு மூணு பொடியனை என்கிட்ட தெரிஞ்ச பொடியனை சொன்னாங்க, உங்களோட ஊருக்கு வந்துட்டாரா ரத்தம் குடிக்காண்டி. எனக்கு ஒன்று என்ன ஆறுன்னு கேட்டேன், சீச முதலாளி.
இந்த பதிவை ஏற்படுத்துகிற எங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில உயிர் அச்சுறுத்தலோ அல்லது வேற முறையிலான ஒரு அழுத்தமோ அல்லது இடையூறுகளோ ஏற்படலாம். ஏற்பட்டா இதுக்கு முதல் முழு காரணமும் இந்த தொழிற்சாலைக்குரிய தொழிலதிபர் தான்.
இந்த நிலத்தடி நீரை வந்து அவர் உறிஞ்சி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து அனுமதிக்க மாட்டோம். ஒரு காலத்துல ஹிஸ்புல்லா வந்தவர் தான் இதுக்கு விடலை. நாங்கள் இவரும் வந்து நீ விட மாட்டோம். ஆறு வந்தாலும் சரிதான், விடைய மாட்டோம்.
குடிநீரை பெற்றுக் கொடுப்பதற்காக அமைக்கப்பட்ட டேங்கி அரசாங்கத்தால். அப்ப இந்த டேங்கிக்கு தண்ணி ஏத்துறதுக்கு எங்களோட ஊர்ல தண்ணி இல்லைன்னு சொல்லி இருக்கு. அரசாங்கம் ஆய்வு செய்து நல்ல தண்ணி வளம் எங்க இருக்குன்னு தேடி தர்றாங்க. இப்படி ஒரு தண்ணி வளம் தனியொரு ஆள்ற இடத்துல இருக்கு. ஏன் அந்த தண்ணி வளத்தை அரசாங்கம் பெற்று இந்த மக்களுக்கு பயன்படுத்தக்கூடாது? எங்களை கன்றண்டையும் புடுங்கி போட்டு எங்களுக்கு நீங்க என்னத்தை தான் தந்தாலும் அது எங்களுக்கு தெரிய போறது. ஒரே குறிக்கோள், இந்த தண்ணி ஃபேக்டரியை நாங்க இங்க செயற்படுத்த விட மாட்டோம்.
பெரிய புல்லுமலை சின்னதை முத்துக்கருப்பன் வசிப்படம் குச்சி தோட்டம். ஆனால் இந்த காணி வந்து நம்ம தமிழாக்கள் தான் 5 ஏக்கர் 2 ஏக்கர் அப்படி 3 ஏக்கர் நாட்டி தொழில் செஞ்சவங்க. அது பிற்பாடு வந்து இது வந்து நம்மளை அரசாங்க உத்தியோகங்கள் வந்து இது உங்களுக்கு சொந்தம் இல்லை, நீங்கள் இதை விட்டு எழும்புங்கன்னு சொல்லி நம்மளை ஆக்களை பலாத்காரமாக எழுப்பி அவங்க அவங்க இடத்துக்கு போகணும்னு சொல்லி அனுப்புவோம். சரிதானே? அது பிற்பாடு தான் இஸ்புட் ஆகிறது வந்து காசு கொடுத்து வாங்கினாரோ இது எப்படி வாங்கினாரோ தெரியா, நீ அவர் வந்து கொஞ்சம் ஆட்டு மாட்டை கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்குள்ளே நம்ம தமிழ் பொடியன் அவங்க அப்பா ஒரு ஆள் இருந்து அதை காப்பாற்றி இருந்தா கூட தான் அவர் தனி பற்றி அடிக்கணும்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்தார். முயற்சி எடுக்காத நாங்கள் தடுத்துனாங்க. சரிதானே? மற்றவர்கள் சொங்களாக போய் நாங்கள் தடுத்துனாங்க. தடுத்து அதை ஒரு மாதிரி நாங்கள் சிங்களா ஒரு மாதிரி திக்கு மாறலாம் ஒன்று போட்டு நீ மட்டக்களப்பு சொங்களாக கட்சி சொங்களாக போய் கேட் கேட்டெல்லாம் உடைச்சி நாங்கள் ஆர்ப்பாட்டம் செஞ்சது உண்மை. ஆனால் அது அப்படின்னு நிறுத்தினது உண்மை. இப்போ இது மூன்றாவது கட்டம் வந்துருக்கு. மூன்றாவது கட்டம் வந்து இவருக்கு எந்த விதமான அலுவலும் இல்லை. எங்களுக்கு தனிப்பற்றி வேணாங்கிற முடிவு தான் நாங்கள். ஏண்டா எங்களோட பின்னுக்கு இருக்க சமுதாயத்தை பார்க்கணும். நாங்கள் அன்றைக்கு நாளைக்கு என்ன படுத்த நாளைக்கு இந்த நாளைக்கு ரெண்டு போவோம். பின்னுக்கு இருக்க சமுதாயம் இங்கே வாழ்றோம். அவருக்கு இன்றைக்கு இங்கே வாழல அந்த மாட்டை போவார். தண்ணி வசதி கடல் பக்கத்தில் உப்பார் பக்கத்தில் அவர் அந்த தண்ணி குடிப்பார். நாங்கள் எங்கே போவோம் அப்படின்ட்டு அவர் உப்பாத்தில் மட்டக்களப்பில் இருக்க உப்பாத்துக்கு பக்கத்தில் அடிக்கலாமே, அந்த குழாய்க்கு தண்ணி பற்றி அடிச்சு அவர் அங்கேருந்து தண்ணி எடுக்கலாம்.
அவருக்கு அதுக்கு பெரிய வேலை இல்லை அவருக்கு. இங்கே புல்லுமலையில் தானே தண்ணி உரியணும், உறிஞ்செடுக்கணும், இந்த புல்லுமலையில் இருக்க ஜனத்தை இல்லை தாக்கணும்னு சொல்லி அவர் இங்கே வர தேவை. ஒரு 10 கிலோ அரிசி கொடுத்துருக்கலாம். ஆனால் அந்த 10 கிலோ அரிசி எங்களுக்கு இனமாக தரல. அதில் அவர் சொன்னவனுக்குன்னா நாங்கள் தண்ணி பற்றிக்கு வரல, இது மக்களுக்கு நான் இனமாக தரோம். ஒரு நிமிஷம் அவர் ஹிஸ்புல்லா அவர்கள் வந்து அவ்வளோ ஆர்ப்பாட்டம் முறையில் தண்ணி 2 வருஷமாக தண்ணி கொடுத்தவர், மக்கள் குடிக்க குடிநீர். இவர் என்ன செஞ்சான்? புல்லுமலையில் வந்து ஒரு மீட்டிங் முடிஞ்சு ஒரு நிமிஷத்துக்கு அந்த டப்பு உடைச்சவன் அவன் தமிழனா?
20 அடி தாப்பத்தில் வெட்டிருக்காங்க. வெட்டின இடத்துல 4 மோட்டர் போட்டு தான் தண்ணி உறிஞ்சிருக்காங்க. உரிய பக்கத்தில் உள்ள கிணறுலாம்
தண்ணி ஊற்றி.
அப்ப அதுல இருந்து ஒரு 500 மீட்டருக்கு அங்கால உள்ள கிணத்துல அடி மட்டத்துக்கு போக டக்குன்னு வந்து பார்த்துருக்காங்க. இப்படி பிரச்சனைன்னு சொல்ல உடனே நித்தாட்டிட்டு பார்த்தா கிணறுலாம் பாருங்க ஊர் தான். அப்ப அந்த அளவுக்கு ஒரு சின்ன மோட்டார் இல்லைண்டா, இது இந்த பெரிய மோட்டார் நிலத்துல வச்சு உறிஞ்சி எடுக்கிறது, இழுக்கிறது. அந்த ஊரணியில போட்ட ஒரு மோட்டர் மாதிரி தான் அந்த இது. அப்ப அந்த மோட்டர் என்ன செய்யும், உறிஞ்சி எடுக்க எடுக்க கீழ் தண்ணியெல்லாம் அங்கா இழுக்கும். இழுக்க இழுக்க என்ன செய்யும், இங்கே உள்ள மரங்கள் அது சகலதும் இங்கே உள்ள குழாய் கிணறு எல்லாம் பற்றி போகும். இப்போ அந்த தண்ணியை நாங்கள் அந்த பயிர்கள் மேட்டு பயிர் அவ்வளோ கருகிது, மரம் மட்டை எதுவுமே இருக்காது, மரங்கள் எதுவுமே இருக்காது. அதுக்காக வேண்டி தான் நாங்கள் இப்போ எங்களை பல்கலைக்கழகத்திலேருந்து வந்து சொன்னவர் பொறியியலாளர், அவர் ஆய்வு செஞ்சதுல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு என்றதை அவர் சரியா சொன்னவர்.
பொதுமக்கள் சார் உள்ள நாங்க இப்ப சொல்லி கொள்றோம் என்னடா, எங்கட கிராமத்துல நாங்க ஒரு 70 அடி 80 அடியில தண்ணி எடுத்த நாங்க அந்த வந்த ஸ்டால இப்ப நாங்க குடியேறி இப்ப ஒரு 10-18 வருஷத்துக்கிட்டேயாக நாங்க குளத்துல போய் பூவல் தோண்டி அப்படி இப்படி அதுக்கு அப்புறம் தண்ணி இல்லாம ஒரு ஒரு ஆக்களும் கொஞ்சம் குழாய் கிணறுகள் அடிச்சு தான் வேலைஞ்சு கொண்டு வந்தேன். அது இப்ப என்னடா 100 அடியில வந்தா இப்ப 150 அடி அடிச்சாதான் தண்ணி வருது. இப்ப அடிக்கக்கூடிய ஆக்கள் 200 அடி அடிச்சாதான் தண்ணி வருது. அப்பயும் 200 அடியிலையும் தண்ணி இல்லாம இருக்கு. என்ன மேட்டு பயிரா இங்க கூடுதலா செய்யறாங்க, அடுத்து விவசாயம் செய்யறாங்க. இந்த நம் குழாய் கிணறு அடிக்கிறதால இவர் தண்ணியை இழுத்து போத்தல்ல அடைச்சி விற்பனை செய்தா எங்கட நிலமும் பாதிக்கப்பட்டு எங்கட வளங்கள் முழுவதும் அழியும். மேட்டு பயிர் நிலம் ஃபுல்லா அழிஞ்சி இது எஞ்சி போய் எங்கட வாழ்வாதாரம் இதோட அழிஞ்சியே போயிடும் ஃபுல்லாக. அதுக்கு பிறகு பிற்பாடு எங்கட சமுதாயம் வாழ்றதுக்குரிய இதுகள் இங்க இல்லை. என்னண்டா முக்கியமான பிரச்சனை, நாங்க இந்த முற்றாக எங்களுக்கு அவர் செய்ய வேண்டிய வேலை இந்த நீர் இதை அடிக்கிறத நிப்பாட்டி சரியான ஒரு முடிவுண்டு அவர் தந்து எங்களுக்கு வேற இதுகளை இல்லாத மாதிரி செஞ்சாதான் நாங்க இதுகளில் வாழலாம். அப்படி இல்லாட்டி நாங்களும் இடம்பெயர்ந்து வேற வேற இடத்துகளுக்கு இதுகளை காணிகளை வித்து போட்டு வேற வேற இதுகளுக்கு நாங்க விட்டு போட்டு போற கட்டம் தான் இவர் இதுகள் இந்த வேலை செய்வார் என்று சொன்னான்.
இந்த கிராமத்துல திரும்பவும் பயிர்களை உண்டாக்கி இதுல இருக்கிறவங்களாம் எனக்கு மூதாதையமார், எனக்கு வயசுல கூடினவங்க, அவங்க மரங்களை நாட்டி பசுக்களை உண்டாக்கி குளங்கள்ல வேலை செஞ்சு வாய்க்கால் கட்டு வெட்டி குளக்கட்டுகளை கட்டி எங்களோட நீர ஆதாரத்தை நிலைநிறுத்தி எங்களோட எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கிற ஒரு தான் இதில் இருக்கிறவங்க.
இப்போ இங்கே இப்போ இந்த தண்ணி ஃபேக்டரியை திறக்க மும்முரமாக நிற்கிற தீச முதலாளி ஒரு வியாபாரி. அவர் இன்றைக்கு இந்த வியாபாரம் செய்வார், இங்கே முடிவு வரும் கட்டத்தில் வேறொரு வியாபாரத்தை இன்னொரு இடத்துல தொடங்குவார். அவரே சொல்லியிருக்காரு, நீங்கள் பெரிய ஒரு தொழிலதிபரை இழக்க போறீங்க புல்லுமலை ஆக்கள். நாங்கள் ஒன்று கேட்குறோம், இந்த தொழில் அதிபர் தானா புல்லுமலையை வாழ வச்சவர்? இல்லை, நாங்களும் ஒவ்வொரு தொழில் அதிபர் மாதிரி தான். இந்த அண்ணன் சொன்ன மாதிரி 2 ஆடு வச்சிருக்காங்க, 2 கோழி வச்சிருக்காங்க, 2 பிலாமரம் வச்சிருக்காங்க, 2 தென்னை மரம் வச்சிருக்காங்க. நாங்கள் சுயமா வாழ்ற தொழிலாளிகள், முதலாளிகள், தொழிலாளிகள் கிடையாது முதலாளிகள். எங்கட உழைப்பிலேயே நாங்கள் வாழ்ற முதலாளிகள், பெருமை எங்களுக்கு. இவரை போல குறைஞ்ச விலைக்கு கொள்ளணும் செய்து கூடிய விலைக்கு விற்று அடிமட்டத்தில் இருக்கிற தண்ணியை உறிஞ்சி விற்கணும் என்று சொல்லி உக்கிரமா நிற்கிற ஒரு வியாபாரி நாங்கள் இல்லை. நாங்கள் இன்றைக்கு நாளைய சமுதாயம் வாழணும் என்று நினைக்கிற ஒரு பெருமைக்குரிய குடிவாசிகள் நாங்கள். நாங்கள் இதை ஜனாதிபதியோட பார்வைக்கு கொண்டு போகிறோம். எங்கட நாங்கெல்லாம் ஸ்ரீலங்கா குடிவாசிகள். எங்கட நாடு இயற்கை வளமாந்த நாடு. மாலதீவுல மண்ணேற்றி ஏற்றி விற்று விற்று கடைசியில் மாலதீவு இப்போ வேறு நாடுல இருந்து மண்ணை கொண்டு வரோம். அதை நிறுத்தி பட்ட பின் போகிறதா அதை கண்கட்டு போய் அப்படின்னா சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. இப்போ மாலதீவுக்கு வந்த நிலைமை எங்கட நாடுக்கு வரக்கூடாது. எங்கட நாட்டில் எத்தனையோ கனையாடி தண்ணி ஒவ்வொரு மழை காலங்களையும் கடல்ல போய் சேருது. இதை தடுத்து நாங்கள் பயன்படுத்துறதுக்கு அரசாங்கம் ஆலோசனை செஞ்சு கொண்டு இருக்கு, யோசிக்குது. அப்போ அதை காசாக்குறபடி அதை நம்மளோட நிலத்துல தங்க வச்சு அதை பயன்படுத்துறபடி யோசிக்கிற ஒரு அரசாங்கம் இந்த ஒரு கிராமத்தை எடுத்து யோசிக்கணும். நாங்கள் என்னத்தை தாங்க குளத்துல தண்ணியை முண்டு குடித்தாலும் சரி உளுந்து குடித்தாலும் சரி, அந்த தண்ணி வந்து சுழற்சி முறையில் எங்களோட பூமியிலேயே இருக்குது. இந்த வாய்க்காலில் இருந்து அந்த வாய்க்காலுக்கு அனுப்புவோம், அந்த வாய்க்கால் தண்ணி வந்து இந்த குளத்துல சேரும். என்ன இருந்தாலும் எங்களோட நிலத்தடி தண்ணியை, எங்களோட நிலத்தடி ஈரப்பதத்தை எங்களோட கிராம மக்கள் பாதுகாத்து கொண்டு வராங்க. இன்றைக்கும் பாடசாலை மாணவர்கள் மரங்களை நாட்டுறாங்க. வயது போன ஆட்கள் எங்களுக்கு ஆலோசனை தராங்க, தம்பிகளா மரத்தை நாட்டுங்கண்டு. இப்படி ஏன் செய்கிறாங்கன்னு சொன்னால், எங்களோட கிராமத்தில் இருக்க வறட்சியை தடுக்கிறதுக்கு நாங்கள் இன்னும் இன்னும் இயற்கை வளத்தை கூட்டுறோம். அப்போ இங்கே அந்த அண்ணன் சொன்ன மாதிரி இந்த தலையாய தொழில் வந்து விவசாயம். உங்களுக்கு தெரியும், கால்நடை வளர்ப்பு, மேட்டு பயிர் செய்கை, வேளாண்மை செய்கை, இதோட இப்படி இந்த பல்லாண்டு பயிர்கள் இதெல்லாம் நாட்டி தொழிற்சேராக்கள், மீன்பிடி துறை, இப்போ இப்படி எல்லாத்துக்கும் மூல ஆதாரம் வந்து தண்ணி. அப்போ நாங்கள் இதை செஞ்சு கொண்டு இருக்கிறோம்னா என்னத்தை நாங்கள் மாற்றி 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 நாங்கள் என்னத்தை செஞ்சாலும் இந்த தண்ணி வந்து எங்கேருந்தும் எங்கட கிராமத்தை விட்டு வேற இடத்துக்கு கொண்டு போகல. இப்போ இவர் என்ன செய்யறாருன்னா இந்த தண்ணியை போத்தல்ல அடிச்சு வேற இடத்தை விற்க போறார். அதாவது இந்த துண்டாடல சுழற்சி முறைக்கு விரோதம் அவர் நடக்க போறார். அப்ப இந்த நடக்கிற தண்ணி பிரச்சனையை வந்து அவர் என்னதான் சவால் விட்டாலும் சரி, நான் போறேன்னு சொன்னால் அவர் எங்கண்டான போகட்டும், நாங்கள் அவரை கட்டிப்பிடிச்சிட்டு நிக்கல, அவரை இருக்க சொல்லலை. அவர் ஒரு தமிழர், இந்த ஏற்கனவே பதிவு செஞ்சிருக்கிறாங்க. நாங்க என்னென்ன அனர்த்தம் எல்லாம் கண்டம், எப்படி எங்களோட உயிர்கள் பறிக்கப்பட்டது, எங்களோட உடைமைகள் எப்படி அழிக்கப்பட்டது என்ற இந்த கிராமத்துல வாழ்ற இந்த அதே மக்கள் இன்றைக்கு தண்ணியை காசு கொடுத்து வேண்ட அளவுக்கு இப்பயும் அன்னளவாக வந்திருக்கு. ஆனா இவர் இந்த தொழிற்சாலையில திறக்கிற சமயத்துல நாங்க எங்களுக்கு புத்தி கட்டின தூரத்துல எங்களுக்கு இந்த புத்திஜீவிகள் சொன்ன கருத்தின்படி எங்கட கிராமத்துல இருக்கிற குளங்கள் மட்டுமில்லை, இதே அண்டி இருக்கிற அனைத்து குளங்களும் எதிர்காலங்கள்ல இப்ப 5 வருஷமா 50 வருஷமா இல்ல 500 வருஷமா எல்லா குளங்களும் பத்துற ஒரு நிலைக்கு தள்ளப்படும். இப்ப தள்ளப்படுற சமயத்துல எங்களை அண்டி வாழ்ற எங்களோட நகர்ப்புற மக்களுக்கு வழங்க இருக்கிற குடிநீர் சேவைகள் கூட தண்ணி இல்லாம அவதிப்பட வேண்டி வரும். இப்ப இதுக்கான காரணத்தை நாங்க முன்னிறுத்தி சொல்றோம். தண்ணி ஃபேக்டரியை துறக்க முயற்சி செய்யற எங்களோட முதலாளி அவர்களை, நீங்க எங்கண்டான போய் என்ன பிசினஸ் செய்யுங்க. இதுக்கு முதல்ல நாங்க உங்களை தங்கி இருந்து வாழ இல்லை, நாங்க எங்களோட சுய உழைப்புல வாழ்ந்தார்கள். அவர் சொன்னார், கேட்க சந்தோஷமா இருந்தது. நாங்க பூவல் கிண்டி தண்ணி குடிச்ச கிராமம் இது. இப்ப நீங்க நீங்களோ உங்களுக்கு முதலே இருந்து செயற்படுத்தினவரோ இந்த ஆழ்குழை கிணறு அமைச்ச பிறகுதான் இந்த பூவல் கிணறு என்ற இடங்கள் எல்லாம் தண்ணி இல்லாம போனது. இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புறேன் என்னடா, இந்த புல்லுமலையில புறப்படமாக கொண்டு இந்த பாடசாலையில வளர்ந்து இந்த காடு மாடெல்லாம் திரிஞ்ச புத்திஜீவிகளும் தனவந்தர்களும் பணம் படைச்சவர்களும் மேலத்திய நாடுகள்ல நீங்க நிறைய பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க. உங்களது கிராமம் இப்படி ஒரு பாலையா போக போகுது, தண்ணி வளம் சூறையாடப்பட போகுது. நீங்களாம் குரல் கொடுக்காம ஏன் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க? இப்ப ஒரு விஷயம், இலங்கை அரசாங்கத்தில் இப்ப பொறுப்பேற்றிருக்கிற எங்கட ஜனாதிபதி இயற்கை வளத்தை பாதுகாப்போம் என்று ஒரு கோட்பாடு வச்சிருக்கிறாரு. கிளீன் ஸ்ரீலங்கான்னு ஒன்றை செஞ்சிருக்கிறாரு. இதுல இருக்கிற குற்ற செயல்கள், கிடக்கிற இந்த குப்பை கூலங்களை எல்லாம் அகற்றி, குற்ற செயல்களை அகற்றி நல்ல படிப்பை கொடுத்து அந்த அதாவது மக்களுக்கு விரோதமான எல்லாத்தையும் கிளீன் பண்றதுதான் அவர் வேலை. இப்ப எங்களையும் பாருங்க, எங்களோட ஊர்லயும் ஒரு ஆள் குப்பையா இருக்கிறாரு, எங்களோட ஊரையும் கிளீன் பண்ணிட்டாங்க. இந்த தண்ணி தொழிற்சாலைக்கு அனுமதி வழங்காதீங்க.
அது மட்டும் இல்ல, வழங்கின
நீங்க வழங்கினாலும் அரசாங்கம் வழங்கினாலும் நாங்க விட மாட்டோம். இதுதான் எங்கட மக்களுடைய ஒரு பொதுவான குறிக்கோள். அரசாங்கம் ஒன்று நாங்க சொல்றோம், நாங்களாம் சதையும் ரத்தமும் நரம்பாலையும் எலும்பாலையும் படைக்கப்பட்ட மக்கள். பேப்பருக்கு மரியாதை கொடுக்காதீங்க, பேப்பர் ஒர்க் பார்த்து அதுக்கு அனுமதி கொடுக்காதீங்க, எங்களோட மக்களோட உணர்வுகளையும் மதிங்க.
அந்த
நாங்க பாதிக்கப்பட்டது. நாங்க திரும்பவும் சொல்றோம், திரும்ப ஆய்வு செய்யுங்க, சரியான முறையில் ஆய்வு செய்யுங்க. அந்த அவர் வச்சிருக்க அனுமதிக்கப்பட்ட எல்லாத்தையும் சரியான முறையில் ஆய்வு செய்யுங்க. அதோட எங்களோட வாழ்வையும் கருத்துல கொள்ளுங்க, நாங்க கேட்கறதையும் கருத்துல கொள்ளுங்க. இப்ப அவர் எங்களுக்கு சவால் விட்டு இருக்காரு, எங்களோட கிராம மக்களுக்கு தனித்தனியாக சவால் விட்டு இருக்கிறாரு. நான் எப்படியாச்சும் இதை திறந்தே தீருவன், எனக்கு எத்தனை கோடி செலவானாலும் பரவாயில்ல, நாங்க திறந்தே தீருவேன் என்று இருக்கிறார். அவர் ஒரு வர்த்தகர், அவருக்கு எத்தனையோ தொழில் துறைகள் இருக்கு, எத்தனையோ தொழில். இந்த கிராமத்திலேயே இந்த மக்களோட உற்பத்தி பொருட்களை கொள்வனவு செய்து மேலத்திய நாடுக்கு ஏற்றுமதி செஞ்சாலே அவருக்கு இந்த தண்ணியை விட வருமானத்தை ஈட்டுக்கொள்ளலாம். எங்களோட கிராமம் இப்போ இந்த விவசாய கிராமம். எங்களோட ஒரு துரதிர்ஷ்டவசம் நாங்கள் என்னன்னா அந்த கெமிக்கல் உற்பத்திகளை செஞ்சு கொண்டு இருக்கோம். எதிர்காலத்தில் நாங்கள் இயற்கை விவசாயத்துக்கு மாறுவோம். அப்போ எங்களோட கிராமத்திலிருந்து நல்ல நஞ்சில்லாத உணவுகளை நாங்கள் படைச்சி தருவோம். அதுகளை வேண்டி நீங்கள் வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம். அப்படி வந்தால் நாங்கள் அவரை ஒரு தொழிலதிபராக நாங்கள் அவரை வரவேற்போம். இப்போ அவரை இங்கே கொண்டு வந்ததுக்குரிய காரணமும் அதுதான். அவர் வரும்போது நாங்கள் அவருக்கு கொடுத்த ஒரு ஆணை என்னண்டா, நீங்க என்ன தொழில் வேணும்னாலும் செய்யுங்க, தண்ணி ஃபேக்டரி நீங்க திறக்கக்கூடாது. நாங்க எதிர்ப்பு தெரிவிச்சு நாங்க நிறுத்தி வச்சிருக்கிறோம். அதனாடி நீங்க இதை அந்த வளத்தை பயன்படுத்தாம வியாபாரத்துக்கு பயன்படுத்தாம நீங்க பண்ண தொழிலுக்கு அந்த தண்ணியை பயன்படுத்துங்கன்னு சொல்லி இன்னொரு விஷயத்தை நான் மக்களுக்கு நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். திரும்பி இங்க அமைக்கப்பட்டிருக்க அந்த தண்ணி டேங்க பாருங்க. இது கடந்த அரசாங்கத்தால இந்த மக்களுக்காக சகல கிராமவாசிகளுக்கும் குடிநீரை பெற்றுக் கொடுப்பதற்காக அமைக்கப்பட்ட டேங்கி அரசாங்கத்தால. அப்ப இந்த டேங்கிக்கு தண்ணி ஏத்துறதுக்கு எங்களோட ஊர்ல தண்ணி இல்லைன்னு சொல்லி இருக்கு. அரசாங்கம் ஆய்வு செய்து நல்ல தண்ணி வளம் எங்க இருக்குன்னு தேடி தர்றாங்க. அப்ப இப்படி ஒரு தண்ணி வளம் தனியொரு ஆள்ற இடத்துல இருக்கு. ஏன் அந்த தண்ணி வளத்தை அரசாங்கம் பெற்று இந்த மக்களுக்கு பயன்படுத்தக்கூடாது? அப்ப இப்படி செஞ்சா மக்களுக்கு நன்மை கிடைக்கும், அரசாங்கத்துக்கு நற்பெயர் கிடைக்கும். இப்படி ஒரு பிரச்சனையும் வர போறதில்லை. ஆகையால இதையும் கொஞ்சம் ஆலோசிங்க. இந்த தண்ணி மக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரி நீங்க செயற்படுத்துங்க, அல்லது இந்த தண்ணியை ஏற்றுமதி செய்வதற்கு அனுமதியாது அதை ரத்து செய்யுங்க. இது நாங்க உங்களுக்கு வெளிப்படையாக கேட்கிறோம். புல்லுமலையில பிறப்பிடமாக பிறந்து மேலத்திய நாடுகளில் இருக்கிற எங்களது மக்கள் எங்களுக்கு தெரியும் யார் யார் எந்தெந்த நாட்டில் எப்படி எப்படியான அதிகாரத்தில் இருக்கிறீங்க, எந்தெந்த அளவுல நீங்க வசதியா இருக்கீங்க, நீங்க சொன்னா கேட்கறதுக்கு எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு தெரியும். நீங்களாம் வாய்மூடி இருக்காம இந்த கிராமத்துக்காக வேண்டி குரல் கொடுங்க. இந்த கிராமத்துல இப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு விடாதீங்க. வியாபாரத்துக்கு முதலிடம் கொடுக்காங்க. வியாபாரம் முக்கியம்தான், நாடு வளர்ச்சி அடைய வேணும் தான். அதுக்காக எங்களை கன்றண்டையும் புடுங்கி போட்டு எங்களுக்கு நீங்க என்னத்தை தான் தந்தாலும் அது எங்களுக்கு தெரிய போறதில்ல, சரியா? ஆகவே எங்களோட கண்ணை நாங்க போராடுறோம் எங்களோட வளத்தை பாதுகாக்கிறதுக்கு. அதுக்கு நீங்க ஒத்தாசை தாங்க.
எப்படி இருந்தாலும் என்ன இருந்தாலும் எங்களோட ஒட்டுமொத்த மக்கள ஒரே குறிக்கோள், இந்த தண்ணி ஃபேக்டரியை நாங்க இங்கே செயற்படுத்த விட மாட்டோம். ஆகவே எல்லாருமா சேர்ந்து இந்த தண்ணி ஃபேக்டரியை நாங்க வெறுக்கிறோம்.
என்ன சொல்றீங்க பெருமனே?
ஆகையால் மற்றது இன்னொரு விஷயம் நாங்க இந்த மக்களுக்கு வெளிப்படுத்த விரும்புகிறோம். இந்த இதுல நாங்க இந்த இந்த பதிவை ஏற்படுத்துற எங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில உயிர் அச்சுறுத்தலோ அல்லது வேற முறையிலான ஒரு அழுத்தமோ அல்லது இடையூறுகளோ ஏற்படலாம். ஏற்பட்டா இதுக்கு முதல் முழு காரணமும் இந்த தொழிற்சாலைக்குரிய தொழிலதிபர் தான். அவர் சொல்லியிருக்காரு. அப்ப நாங்க இத மக்கள் விழிப்பாருங்க. நாங்க இன்றைக்கு இருக்கிறோம், நாளைக்கு இல்லாம போகலாம். என்ன இந்த நாட்டுல நடக்காத சம்பவம் இல்லை. நாங்க கண்கூடா கண்டு வந்து கடந்து வந்த ஆட்கள். ஆகவே இப்படி இந்த இந்த தண்ணி ஃபேக்டரிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற யாராயினும் எவருக்கு ஒருவருக்கு அனர்த்தங்களோ விபத்துகளோ விபரீதங்களோ நடந்தால் அதுக்கு முழு பொறுப்பும் அவர்தான் என்றதை நாங்கள் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறோம். வணக்கம்.
இந்த வேளையில் ஒரு சில கருத்துக்களை நான் முன்வைக்கின்றேன். நான் பெரிய பெரிய கொஞ்சத்தோடு வெல்காக்காண்டி மீனவர் சங்க தலைவர். அந்த அடிநீரை உறிஞ்சுற காரணத்தால் என்ன பாதிக்கப்படுற முக்கிய பிரச்சனை, 4 குளம் இந்த புல்மலை ஏரியாவில் 4 குளம். முதலா வெல்காக்காண்டி பெரிய புல்மலை குளம், அடுத்தது மீக்காக்கண்டி ஒரு குளம், கொஸ்குள்ள ஒரு குளம், அது காணாத அந்த அவர் பண்ணை பக்கத்தில் ஒரு குளம் இருக்கு. 5 குளங்கள் இந்த கிராமத்தை சுற்றி இருக்கு. இந்த குளம் அத்தனையும் பருவகால குளம். பருவகால குளம்னா அந்த மழை நீரை சேகரித்து வச்சிருந்து அந்த குறிப்பிட்ட காலத்தில் விவசாயம் வெள்ளாமை செய்கிற காலத்தை அதை தண்ணியை கொடுத்து அந்த தண்ணி அந்த குறிப்பிட்ட 3-4 மாதத்துக்கு தண்ணி குறைஞ்சி ஒரு சில குளங்கள் ஃபுல்லாக காயும். இந்த பெல்காக்காண்டி குளம்ன்ற குளம் மட்டும் மத்தா குளம். அதில் 154 பேராக்கள் மீனவர் சங்கத்தில் இருக்கிறாங்க.
மீன் பிடிக்கிறார்கள்.
பதிவிலக்கத்தோட மீன்பிடி குடும்பம். இந்த குடும்பம் இந்த மீன்பிடி நம்பி வாழ்ற குடும்பம். அவங்கள பிள்ளை படிக்கணும், குளத்தை நம்பி வாழ்றது
குளத்தை நம்பி வாழ்ற குடும்பம், அந்த குளத்தை நம்பி வாழ்ற குடும்பம் அந்த 155 குடும்பங்கள்
இருக்கு. அப்ப அது போல விவசாயம் செய்கிறது 300 இந்த குளத்துக்குரிய பாய்ச்சல் பூமி 353 ஏக்கர் குளத்துக்குரிய நீர்ப்பாய்ச்ச பூமி.
நீர்ப்பாய்ச்சன பூமி
அந்த பூமியில வெள்ளாச்சிறாரு இந்த கிராமத்து மக்கள், வேறு இன மக்கள் இந்த கிராமத்தில் உள்ள மக்கள்.
இல்லை,
இந்த மீன் பிடிக்கிறாரு இந்த கிராமத்தில் உள்ள மக்கள். இங்க இருக்கிற ஒரு குடிமகன் வீட்லையும் ஒரு ஆடு, 2 ஆடு, 2 மாடு, 5 மாடு வச்சு வளர்க்குற இடம் இது, வளர்க்கிறோம். அதுபோல வளங்கள், மரங்கள், தென்னை மரம், பிலா மரம், நாங்கள் அத்தனையும் விட்டு போய் யானை அழிக்கப்பட்ட மனிதனால யானையால முற்றாக அழிக்கப்பட்ட இடம் வந்தது.
அழிக்கப்பட்டு திரும்ப வந்து உற்பத்தியாக்கி
வந்து அந்த பஞ்ச யுத்தத்துக்கு புறவு வந்து உருவாக்கி இந்த வளர்த்துருக்க எல்லாரும்.
வந்து அதை செய்து உருவாக்கிருக்கு, வளர்த்துருக்கு.
அதாலேயும் மழை நீர்கள் கிடைக்கப்படுது மரங்கள் வளர்ந்ததால. இந்த நீரை உறிஞ்சப்பட்டால் அத்தனை மரங்களும் காஞ்சி காஞ்சி விறகாயி அதுபோல குளங்களும் மத்தி மாடும் வளர்க்க இயலாது, ஆடும் வளர்க்க இயலாது, விவசாயம் செய்யலாம், மீனும் பிடிக்க இயலாது. எங்களை பிள்ளைகள் அத்தனையும் பால் இல்லாம சாகிற காலம் வரும். ஏன் மாடு இல்லைன்றால் ஊர்ல கிராமத்துல பால் றியாது. தாய் இந்த பிள்ளை ஒன்றுக்கு தாய்ப்பால் இல்லாடி மாட்டு பாலை கொடுத்து வளர்க்குற அப்படி ஒரு இதை அதெல்லாம் அழிக்கிறதுக்கு எங்கிற மட்டக்களப்பு மாவட்டத்தில் எங்களுக்குரிய ஒரு தமிழ் இனத்தில் உள்ள ஒரு வர்த்தகர் ஏழையை ஏழையாக்கி வையாம அவரை போல எங்களையும் சேர்த்து எடுக்கக்கூடிய வாய்ப்புகளை வேற வேற தொழிலை செஞ்சு எங்க மக்கள் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க.
கொடுத்து வளர்க்குற
அவர்கிட்ட வேலை சம்பளத்துக்கு கூட வேலை செய்வாங்க. ஒரு சில ஆட்கள் போய் இருப்பாங்க. இந்த மாதிரியான வேலையை செஞ்சா அத்தனை பேரும் இந்த கிராமங்கள் அழியும் போது தீக்குளிச்சு தவிர இதுக்கு முன் சாக வேண்டிய காலம் ஒன்று வரும்.
வந்தாலும் வரும்.
எதிர்காலம் எங்க மக்கள் வளர்ந்து வரும் போதுல எதிர்காலம் வந்தா தீக்குளிச்சு செஞ்சா வளர்ந்து வரும் போதுல நிலைமை வந்தா தீக்குளிச்சு செஞ்சா ஒரு ஒரு பொதுமான நிப்பாட்டே இல்லாது அரச ஆதரவோட இதை செஞ்சு முட்டா தடை செய்து தரணும்னு சொல்லி கேட்டு விடைபெறுகிறேன்.
எதிர்கால மக்கள் தனி உண்மையாகவே இந்த புல்லுமலை என்பது ஒரு செழிப்பான கிராமமாக இருந்த கிராமம். கடந்த காலங்களில் யுத்தங்களினால் பாதிக்கப்பட்டு எல்லாம் அழிஞ்சு போய் திரும்பவுமாக மக்கள் வந்து குடியேறி இதில் இன்றைக்கு செழிப்பாக இன்றைக்கு மக்கள் வாழ்ந்து கொண்டு வருகிறாங்க. இந்த நேரத்தில் நாங்களும் இந்த இடத்துல தொழிற்சீரம் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி இருக்கக்குள்ள இந்த தீசன் வந்து இந்த புல்லுமலையிலிருந்து தண்ணி எடுக்கணும் என்று நினைக்கிறது அது ஒரு தவறான ஒரு காரியம் என்று. காரணம் என்னென்றா, ஏற்கனவே தீசனுக்கு தெரியும் இந்த புல்லுமலையில தண்ணி எடுக்க போறோம் என்று கிஸ்புல்லா சொன்ன நேரம் மக்கள் எதிர்த்து நின்று தண்ணி எடுக்க வேணாம் என்று போராட்டம் பண்ணி அரசாங்கத்தினால இந்த தண்ணியை நிறுத்தப்பட்டது. அப்ப அன்றைக்கு அவங்க அந்த இடத்துல சொன்னவங்கன்னா, இனிமேல் இந்த தண்ணி இந்த புல்லுமலையிலிருந்து இந்த இடத்துல இருந்து நாங்கள் எடுக்க மாட்டோம் வந்து. அப்ப இவ்வளவத்தையும் அறிஞ்ச பிற்பாடுதான் தீசன் இந்த புல்லுமலைக்கு வந்து இந்த காணியை வாங்கினவர். அப்ப காணியை வாங்கினவர் என்னத்துக்காக வாங்கினார் அவர் பண்ணை போடுறதுக்காக தான் பண்ணை செய்ய போறேன். அதாவது வந்து அவருடைய பண்ணை என்னன்னு சொன்னா என்ன
மாட்டு பண்ணு
ஆடு மாடு பண்டி
ஆடு மாடு பண்டி கோழி இவ்வளவும் தான் அவர் இந்த புல்லுமலையில வந்து செய்து கொண்டு வந்தவர்.
இப்ப சொல்றாரு நான் தண்ணிக்கு பத்தி வேணும்.
அப்ப அவ்வளவு செய்து கொண்டு வந்தவர் மட்டுமல்ல, இன்றைய பார்க்கணும் நம்மட அந்த கந்தப்பருவட்ட குளம் எல்லாம் சேர்த்து பிடிச்சி அந்த இடங்கள் எல்லாம் பிடிச்சி அடைச்சி பெரிய இடங்கள் எல்லாம் கட்டி கோழி வளர்த்து கொண்டு வரார், பண்டி வளர்த்து கொண்டு வரார், மாடு வளர்த்து கொண்டு. அப்ப அவருக்கு இன்னும் பெரிய வேலை திட்டங்கள் இருக்குது. இப்போ அங்கே 2 மில் இருக்குது, பெரிய கோட்டா மில் இருக்குது, 2-3 கோட்டா மில் இருக்கு. அப்படி இருக்கக்குள்ள அவர் இந்த புல்லுமலையில் இருக்கிற மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி குடிக்கணும்னு நினைக்கிறது புலையான காரியம். அதனால நாங்கள் இந்த புல்லுமலையிலிருந்து இவர் தண்ணி எடுக்கிறதுக்கு எந்த காரணத்தை கொண்டும் எங்கட மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். அவர் இந்த காணிக்கு வரக்குள்ளேயே அவருக்கு தெரியும் இந்த இடத்துல தண்ணி எடுக்க கூடாதுன்னு மக்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணினது தெரியும்.
பிரச்சனை
தெரிஞ்ச பிற்பாடு அவர் திரும்பமாக தண்ணி எடுக்கணும் என்று நினைக்கிறது அது மகா தவறான ஒரு காரியம். அடுத்தது அவர் மக்களுக்கு இந்த இடத்துக்கு வரும்போது அவர் சொல்லியிருக்கிறார், நான் தண்ணி எடுக்கிற வேலை வைக்க மாட்டேன். அப்படி சொல்லி போட்டு வந்து திருப்பி தண்ணி எடுக்கணும் என்று சொல்றது புலியான காரியம். அதே நேரம் ஒரு வேற்று மதத்திலிருந்து ஒரு மனுஷன் எங்களுக்கு தண்ணி தந்து கொண்டு வந்தவன், ஆனா நீ தண்ணி எடுக்க வேணான்னு சொன்ன ஒரே நொடியில நீ பைப்பெல்லாம் உடைச்ச நீ, ஆனால் அதுக்கு பிற்பாடும் என்ன நீ மினக்கிறது அது புலையான காரியமான ஆனபடியினால நான் தயவு செய்து தீசனுக்கு நான் சொல்றேன், இந்த காரியத்திலிருந்து நீங்க விலகி கொள்ள வேண்டும். இதுக்குரிய நடவடிக்கைகளை அரசாங்கத்துக்கூடாக நாங்களும் எடுக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கிறோம். அரசாங்கம் ஜனாதிபதி கூடாக இந்த காரியங்களை நிறுத்துறதுக்கு இதுக்குரிய நிறுவனங்களை கொண்டு நாங்கள் இதோட காரியங்களை செய்யறது. நாங்கள் திரும்ப மட்டக்களப்புக்கு இந்த புல்லுமலையிலிருந்து நாங்கள் புல்லுமலை மக்களாக ஒருமனப்பட்டு வந்த தடை செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதனால நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம், எல்லாருமா சொல்கிற காரியம், நீங்கள் இந்த தண்ணியை எடுக்க வேணாம், நிலத்தடி நீரை நீங்க உறிஞ்சி எடுக்க வேணாம் என்று தான் நாங்கள்.
இங்கே
நீங்க நிலத்தடி நீரை உறிஞ்சி எடுக்கிறதுனால உங்களுக்கு தெரியும் புல்லுமலை வறட்சியாக போகும்ன்றது தெரியும், பாலைவனமாக மாறும்ன்றது தெரியும்.
பாலவனம்.
அதனால நிலத்தடி நீரை தயவு செய்து உறிஞ்சி எடுக்கலாம் என்று நீங்க நினைக்க வேணாம். அதை நீங்க கைவிடுங்க.
ஐயா, நாங்கள் இப்போ எங்களை ஊர் தண்ணி, எங்களை ஊர் தண்ணி இன்னொரு நாட்டுக்கு அனுப்புறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை இல்லையா? எங்களுக்கு இங்கே குடிநீர் சூப்பராக இல்லை எங்கள் நாட்டில். இப்போ போகிறண்டாலும் எங்களை மக்கள் அரைவாசி அங்கே அதில் போகுது தண்ணி அந்த இடத்துக்கு. சில நேரத்தில் அதையும் பூட்டிடுறாங்க. அப்போ எங்களோட நாட்டு தண்ணி எடுத்து இன்னொரு நாட்டுக்கு அவர் பிரியோசப்படுத்துறது பிள்ளை தானே ஐயா, இல்லையா? அப்போ அதான் நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் அதை தண்ணி பெற்றது நாங்கள் தரதான் பண்ணோம்.
தயவு செய்து இந்த நிலத்தடி தண்ணியை எடுக்கிறதுக்கு தயவுட அதை நிறுத்துங்க. நிறுத்தி போட்டு மக்க வேலையை பாருங்க. அப்ப நாங்க எல்லாரும் ஒத்துழைப்பு. நாங்க அவர் இப்ப எங்களுக்கு தச்சலா வேலை இல்லைன்னு சொன்னாலும் போன கூப்பிட்டாலும் நாங்க வேலைக்கு போவோம். ஆக்கள் போறாங்க இல்லைன்னு சொல்லல. அப்படி செய்யக்குள்ள இந்த நிலத்தடி தண்ணியை உறிஞ்சி எடுக்காதீங்கள். அதுதான் எங்களுக்கு தெரிஞ்சது. தயவு செய்து அதை விட்டுருங்க.
என்னென்னா இந்த தண்ணி பற்றி வந்தால பெரிய ஆபத்துண்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அவருக்கும் இதை பற்றி தெரியும், இதில் பின் விளைவு என்னன்னு சொல்லி தெரியும். தெரிஞ்சிருந்தும் அவர் இப்படி செய்கிறது வந்து இது மக்களால் எங்களால் ஏற்றுக்கொள்ள இந்த இது விஷயத்தை வந்து என்னென்னா பஞ்சபூதங்கள் என்றால் என்னென்னு அவருக்கே தெரியும். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி. இதில் ஒன்றில்லாமையும் எந்த உலகமே ஒத்தருமே ஒரு மனுஷனோ எந்த ஒரு ஜீவராசியோ ஒன்றும் பாழையில. இந்த அவரை தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்சிருந்தும் அவர் இப்படி ஒரு செய்கிறது வந்து நாங்கள் இதை அனுமதிக்க மாட்டோம். ஒத்த இதால் எங்களோட மக்களை அனுமதிக்க மாட்டோம். இந்த நிலத்தடி நீரை வந்து அவர் உறிஞ்சி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து அனுமதிக்க மாட்டோம். ஒரு காலத்துலேயும் ஹிஸ்புல்லா வந்தவர் தான் இதுக்கு விடலை. நாங்கள் இவரும் வந்து நீ விட மாட்டோம். ஆறு வந்தாலும் சரிதான் விடைய மாட்டோம்.